Good morning. First of all வந்து சாரி, ரொம்ப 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 எக்ஸ்ட்ரீம்லி சாரி.
<laughs>
இது என்னன்னா, சரி வெளியவே வச்சு எடுத்துட்டு இருக்கிறோமே, சரி ரூம்குள்ளே வச்சு எடுக்கலாம் அப்படின்னு எடுத்தது.
ஏன் சாமி? அதான் தான் உள்ள வச்சு எடுத்தேன்.
நான் எடிட் பண்ணும்போது வாய்ஸ் வந்து நல்லா கிளியராக தான் இருந்தது.
ம்.
பட் தெரியல.
ஆனா வீடியோல அவர் கிளியரா கேட்கலையே. இல்ல நானே பார்த்தேன்.
அதனால் ஒரு 2 வீடியோ வந்து வாய்ஸ் கிளியராக இல்லை. ரொம்ப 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 சாரி.
ம்.
இனிமேல் அந்த தப்பு நடக்காது. நான் இனிமேல் வெளியே வச்சு எடுத்துக்கிறேன்.
ம். ஆரம்பிச்சுட்டாயா?
ஆரம்பிச்சுட்டான் ஐயா. இவனை வச்சு காலங்காத்தால பார்த்தீங்களா, இவனை வச்சு மேய்க்க முடியாதுங்க.
அதுக்கு தான் இவன.
ஸோ இன்னைக்கு வீடியோ வந்து இவனை பற்றி தான்.
ம். இவன பத்தியா?
ஆமாம், இவனை பற்றினா இவங்களை பற்றி.
இவன பத்தி என்ன? ஓ!
ஸோ எனக்கு ஒருத்தர் வந்து லிங்க் எல்லாம் அனுப்பிவிட்டு, அண்ணா இந்த வீடியோ இதெல்லாம் பாருங்க, இதை பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்க அப்படின்னாங்க.
டாமி பத்தி. ம். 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 ஓஹோ!
ஸோ அதை நான் சொல்கிறேன். அது நீ எத்தனை நீ பார்த்தேன்னு எனக்கு தெரில, அதே மாதிரி நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில.
ம். ம்.
அந்த கிளிப்பெல்லாம் என்னால் போட முடியாது.
ம்.
ரொம்ப ரொம்ப மனசை வருடமாக ரொம்ப மனசை வந்து காயப்படுத்தும்.
ம்.
எனக்கே வந்து ரொம்ப ரொம்ப காயப்படுத்துனது. அதில் ஒரு சில கிளிப்ஸ் எல்லாம் பார்த்து கண்ணில் தண்ணி வந்துருச்சு.
ம்.
ஸோ அதை பற்றி தான்.
புரியுது. ம்.
என்னென்னா, பெட்ஸ் வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம டாமி வளர்த்துற மாதிரி எல்லாம் வளர்த்துறேங்கிற பேரில் வாங்கி வளர்த்திட்டு நல்லா வளர்த்திட்டு கொண்டு ரோட்டில் விடுறது.
ஆ. ம். ஆ. ஏன் சாமி வளர்த்துட்டு தானே வாங்குனாங்க. அது எதுக்கு அப்புறம் ரோட்ல கொண்டு விட்டாங்க?
அதுதான். ஸோ இது கோயம்புத்தூரில் ஒரு லிங்க் அனுப்பியிருந்தாங்க.
ம்.
அந்த வீடியோவில் கோயம்புத்தூரில் வந்து ஒரு லேபர்டாக்,
லேபர் டாக். ஏன்னா அது அவ்வளோ காஸ்ட்லி?
காஸ்ட்லி, நல்லா வந்து அன்பானது.
ஆ.
அதை ரோட்டில் விட்டாங்க. அது பாவம், அது எங்கே போகிறது ஏது போகிறதுன்னு தெரியாமல் இது பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் காப்பாற்றி அதை யார் என்னன்னு கேட்டு அந்த ஒரு சின்ன கிளிப் வந்துச்சு.
ஏன் சாமி? ம்.
ஸோ அதுக்கடுத்த கிளிப் வந்து நேற்று முந்தானே திரும்ப நடந்திருக்காருக்கு. கர்நாடகாவில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருந்து ஒரு 2 லேடிஸ் வந்து இந்த மாதிரி ஒரு நாயை வந்து செயினை போட்டு தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து குப்பை லாரியில் தூக்கி உயிரோட தூக்கி போட்டு அவங்க கொண்டே அந்த குப்பை எல்லாம் கொட்டுறாங்களா அந்த இடத்துல இதை விட்டுற சொல்லிட்டாங்க.
ம். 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 ஓ! ம். எதுக்குடா உயிரோட.
உயிரோட தான்.
ஏன் சாமி அப்புறம் எதுக்கு அப்புறம் வளர்த்துனாங்களாம்மா?
அதுதான் எனக்கும் தெரியல. ஸோ இன்னொரு வீடியோ வந்து ஃபாரின்ல இருந்தது.
ம்.
ஒரு பாலத்தில் பிரிட்ஜில் ஒரு நாய் நிற்கிது.
ம். ம்.
ஒருத்தர் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
விம்மி விம்மி அழுகிறது, மனுஷன் அழுகிறான் இல்லைங்க, அந்த மாதிரி விம்மி விம்மி அழுதுட்டு இருக்குது.
அது மாதிரியாவா?
எனக்கு அதை பார்த்தோன்னா கண்ணில் தண்ணி வந்துட்டே இருக்குது.
ஏன் சாமி அழுகுது? அவங்க சாப்பாடு கீப்பாடு ஏதாவது போடலையா?
அதை விட்டு போட்டு போயிட்டாங்க.
எங்க ரோட்லயேவா?
அந்த பாலத்தில் விட்டு போட்டு போயிட்டாங்க. அது ஓனரு காணோம்ட்டு விம்மி விம்மி மனுஷனை விட அழுதுட்டு இருக்குது.
ம்.
அதை ஒருத்தன் கிளிப் எடுத்து போட்டிருக்கிறான்.
ஐயோ!
ஸோ நான் கேட்கறது ஒன்றே ஒன்று தான்,
எவ்வளோ கஷ்டம்.
நாய் வளர்க்குறது, பெட்ஸ் வளர்க்குறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
ஆமாம்.
இதுக்கு வந்து கமிட்மெண்ட் அப்படின்ற ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து ஒன்று வாங்குறீங்க, வளர்த்துறீங்க அப்படின்னா இந்த விஷயமெல்லாம் உங்களால் முடியுமான்னு ஃபஸ்ட்டு யோசிச்சுங்க.
ம்.
இது உயிரோடு இருக்கிற ஒரு 10 வருஷம், 15 வருஷம் உங்களால் பல விஷயங்கள் தியாகம் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
ம். 17 வருஷம். ஆமாம்.
விட்டுட்டு வெளியூர் போக முடியாது.
ஆமாம் சாமி, அது வேணா உண்மைதான்.
ஸோ நாங்கள் என் டாமி குட்டி வந்து இது 9வது வருஷம் ரன்னிங்கில் இருக்குது.
ஆ 9
இன்னி வரைக்கும் நான் அவனை தனியாக விட்டுட்டு நாங்கள் போனதில்லை.
போனது.
அப்படியே எங்கே போகிறோம், காலையில் போயிடுவோம், சாயங்காலம் வந்துடுவோம்.
ஆமாம், நைட்டுக்குள்ளே வந்துடுவோம்.
அதுக்கே அழு அழுன்னு அழுவான்.
ஆமாம், சாப்பிட மாட்டான்.
நான் வந்துட்டேன்னா எதுக்காக இருக்கவங்க எல்லாம் இப்போ நம்ம வந்தோடனே கேட்பாங்க, நீங்கள் வாட்டுக்கு போயிடுறீங்க, அவன் உட்காந்து அழுதுட்டு கிடக்குறான், என்னங்க அப்படிம்பாங்க. ஸோ அதுவே எங்களுக்கு கஷ்டம். இப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா எங்களுக்கு நினப்பு முழுக்க இவன் மேலே தான் இருக்கும். கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம்.
காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் சாப்பிட்றாங்க. வந்து எங்கள் மூஞ்சி பார்க்குற வரைக்கும் சாப்பிடவே மாட்டான்.
ம்.
இப்போவே என்ன ஹேபிட்னா, அப்பா வர வரைக்கும் சாப்பிட்றதில்ல.
ஆமாம். அவர் 10 மணி 10:30 ஆனாலும்
10 மணிக்கு வந்தாலும் சரி, 10:30 மணிக்கு வந்தாலும் சரி, இப்போ இந்த வீட்டுக்கு வந்து ஒரு சில ஒரு மாதத்துக்கு 2-3 மாதமாகவே எங்கள் அப்பா வர வரைக்கும் நைட்டு சாப்பிட்றதே இல்லைங்க.
நைட்டில் சாப்பிட்றது இல்லை. ஆமாம்.
இது எங்கள் அம்மா அதே மாதிரி, நானும் அம்மா எங்கேயா வெளியே போயிட்டோம்னா சாப்பிட மாட்டான்.
ஆமாம்.
திரும்பி வந்து எங்கள் மூஞ்சி பார்க்குற வரைக்கும் சாப்பிட மாட்டான். ஸோ இது வந்து இப்படி ஒன்று இருக்குது. ஸோ இது உங்களால் முடியுமான்னு பார்த்துங்க. இந்த 10 வருஷம் 15 வருஷம் இல்லை நீங்கள் வசதியாக இருக்கீங்க, வீட்டில் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருக்குது, பரவாயில்ல.
ஆமாம். அப்படின்னா யாரோ ஒருத்தர் இருந்தால் போதும் அவனுக்கு.
ரெண்டாவது, இது மேலே அன்பு வைக்கும்.
ஆமாம்.
இதுக்கு வேற ஒன்றும் கேட்காதுங்க. சோறு இதெல்லாம் வந்து ஹை குவாலிட்டி சாப்பாடு அதெல்லாம் எதிர்பார்க்காது. இது கேட்கறது அன்பு.
ஆமாம்.
நீங்கள் அன்பை கொடுக்கணும். அது உங்களால் முடியுமான்னு பார்த்துங்க. மூணாவது, ஃபேமிலியில் ஒருத்தனாக இருக்கணும்னு அது எதிர்பார்க்கும்.
ஆமாம்.
நான் இதில் பொறுத்த வரைக்கும் நம்ம மனுஷன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஏய் இங்க வா சாமிக்குட்டி, வா சாமி, இங்கே வா, உட்கார் உட்கார் உட்காச்சி, அப்புறம் அப்புறம் கடிச்சிக்கலாம், வா இங்கே வா.
இங்க
நீ என்ன பண்ணுற, உட்கார். இங்கே பாரு, இதுதான் அன்பு.
அங்கே பாரு, அவங்க பார்க்குறாங்க அவங்கெல்லாம்.
இங்கே வா, இங்கே உட்காரு வா. சரி உட்கார், நம்ம வீடியோ அங்கே பேசுகிறோம், அங்கே பாரு அங்கே பாரு,
அங்கே பாரு, அங்கே பார்க்குறாங்க, அங்கே பாரு, அங்கே பார்க்குறாங்க.
சரி அங்கே பார்க்குறாங்க பாரு. ஸோ இதெல்லாம் உங்களால் முடியுமா?
ஐயோப்பா முடியுமா?
இதெல்லாம் அன்பு தான். நீங்கள் அங்கேருந்து பார்க்கும்போது கடிக்கிறான்னு தெரியும், இது கடிக்கிறாங்க, அவன் பல்லு கூட போடாது, வலிக்க கூட வலிக்காது.
டேய் டேய் சீக்கிரம் போச்சுடா. சீல டேய் டைம் பையா.
சரி சரி இரு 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 சாமி இரு, வெயிட்டிஸ் வெயிட்டிஸ், அங்கே பாரு.
வெயிட்டிஸ் வெயிட்டிஸ். அங்கே கூப்பிட்றாங்க பாரு. டேய் கூப்பிட்றாங்க கூப்பிட்றாங்க.
ஸோ இந்த அன்பு உங்களால் தர முடியுமா? இது குழந்தையா வந்து உங்களால் பார்த்துக்க முடியுமா? அதுகளுக்கு வந்து நம்ம அப்பா, நான் வந்து அண்ணன், இது அம்மா, இது அப்பா இருந்தால் இதுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குங்க.
ஆமாம், ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி தான் பழகுவான்.
இப்போ இந்த மாதிரி எங்கிட்ட பண்ணுறான்ல, இது அப்பாட்டியும் அம்மாட்டியும் பண்ண மாட்டான்.
ஆ. ஆமாம்.
இது நான், இது வந்து நான். ஸோ என்கிட்ட இதை பண்ணுவான். அம்மா கிட்டே அப்பா கிட்டே ஒரு மாதிரி. அப்பான்னா
அப்பாட்ட தான் ஒன்று கொஞ்சம் இது பண்ணுவான்.
கொஞ்சம் அது விளையாட்டு இருக்கு. அம்மா கிட்ட அப்படியே அமைதியா, அம்மாட்ட வந்து பக்கத்தில் போக மாட்டான், இப்படிதான் தள்ளி நின்றுக்குவான். அம்மா பேசினா ஓடுவான். ஸோ இதுக ஃபேமிலியில் ஒருத்தனா பார்க்க முடிஞ்சா பாருங்க.
ம்.
இது எதுவுமே கேப்பபிள் இல்லைன்னா இந்த சொசைட்டிக்கு பந்தாக்கு வளர்த்துறது, பக்கத்து வீட்டுக்காரன் வளர்த்துறான், நானும் வளர்த்துறேன், என் சொந்தக்காரன் வாங்கிட்டான் 5,000 கொடுத்து வாங்கிட்டான், நானும் வாங்குறேன், இதெல்லாம் பண்ணாதீங்க.
ம். ம்.
இதை விட பாவம் என்ன நீங்க பாட்டுக்கு ரோட்ல கொண்டே விடுறீங்களே, ஃபர்ஸ்ட் இது என்னன்னா வீட்டில் வளர்றது.
ம். ஆமாம்.
உங்களுக்கு தாட் என்ன வரும்னா, ஏன் ரோட்ல இருக்கிறதெல்லாம் இருக்குதே, இது இருக்காதா?
ஆ.
என்ன இருக்காதுங்க. ரோட்ல இருக்கிறது பழகிரும். எப்ப சாப்பாடு கிடைக்கும் போது சாப்பிடும், கிடைக்கிற இடத்துல தூங்கும்.
ஆமாம்.
தண்ணி இல்லையா, எது எது கிடைக்குதோ திங்க.
என்ன போடுறாங்களோ அதுதான் திங்கும்.
இல்லையா தண்ணி இல்லையா டிச்சு அந்த போற தண்ணி தேங்குற தண்ணி கூட குடிச்சுக்கும்.
குடிச்சிட்டு போகிறோம்.
நீங்க இது அப்படியா வளர்த்துனீங்க? சரி சரி இரு, அப்புறமா வீடியோ எடுத்துக்கலாம், இரு சாமி. பாத்தீங்களா இந்த தொந்தரவெல்லாம் உங்களால முடியுமா அட்ஜஸ்ட் பண்றதுக்கு?
ம்.
ஏய் இருடா.
ஏன் சாமி, நான் ஒன்று கேட்கட்டுமா? இதுகளுக்கு அன்புக்காகத்தானே ஏங்கிட்டு இருக்குது.
ஆமா
இது 10 வருஷம் 12 வருஷம் நம்ம கூடயே இருந்துட்டு தனியாக போனால் ஒரு ரோட்லேயே கீட்லேயே அதனால் வாழ முடியாதுல்ல.
அதுதான் சொல்றேன். சரி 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 ஹேடிஸ், அங்க வா, யாரும் போய் பார்த்துட்டு வா.
எல்லாருமே
அங்க வா, சூ சொல்லிட்டு வா.
அங்கே கூப்பிட்றாங்க கூப்பிட்றாங்க, அதை துரத்திட்டு வா.
அங்க வா, சூ சொல்லிட்டு வா.
சரி சரி.
இது என்னன்னா வெளியே போனாங்க அப்படின்னா இது அந்த ஃபுட்டு அதனால சாப்பிட முடியாது.
அது ஆமாம்.
நீங்க வேற பெடிகிரி இருக்கிற காஸ்ட்லி ஃபுட்டெல்லாம் போட்டு வளர்த்துவீங்க.
ம். ஆமாம்
இதுகளுக்கு அதுதான் சாப்பாடுன்னு நினைச்சுக்கணும். வெளியே போய் நார்மல் சாப்பாடு சாப்பிட முடியாது. தூங்குறது இங்கே கம்ஃபர்டபுளா தூங்கி பழகி இருக்கும்.
ஆமாம். ஏன்னா இங்கே பயம் இல்லை, ஒன்றும் இல்லை, இப்படி வேணால் இருந்துக்கு.
ஆமா, வெளியே போய் அதனால தூங்க முடியாது. தண்ணி நல்ல குவாலிட்டியான தண்ணி கொடுப்பீங்க.
ஆமாம்
அதே மாதிரி ஆட்கள் விளையாடுற ஆளு இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா அதோட நிலைமையை வந்து யோசிச்சு பாருங்க.
ஆமாம்.
இதை விட ஒரு கொடுமை வேற எதுவுமே இல்லை.
வேறு எதுவும் இல்லை.
சரி போது போ போ.
போ போ போடா.
டேய் இவன் பாத்தீங்களா, இது வந்து ஐயோ டேய் சொரியா சொரிஞ்சுடுறா. டேய் இரா, டேய் இரு, அடிச்சு போடுவேன். போடு போடு போமது.
எடு, குச்சி எடு, குச்சி எடு.
குச்சி எடு, பெல்ட் எடு, பெல்ட் எடுமா, பெல்ட் எடுமா, எடு பெல்ட், குச்சி எடு, குடு, அடிச்சு போடுவோம், பிச்சு போடுவோம்.
இந்தா இந்த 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 குச்சி, இந்தா குச்சி, இந்தா.
அடி அடி வாங்க, அடி வாங்க, அடி வாங்க, மண்டபால அடி வாங்க, அடி வாங்க, இரு, அடி வாங்க. நம்ம வீட்டுல குழந்தைகள் ஏதோ எப்படியோ அப்படித்தான் இருக்கும். இப்போ என்னை போட்டு இந்த டார்ச்சர் பண்ணியிருக்கிறான். இதெல்லாம் விளையாட்டு, எனக்கு புரியும். இவன் கூடயே நான் வந்து இவன் பிறந்ததுலேருந்து என் கூடயே இருக்கனால இது எனக்கு புரியும். இது வந்து விளையாட்டு. வெளியிலேருந்து நீங்கள் பார்க்கும்போது இப்போ நீங்கள் வீடியோ பார்த்தவனுக்கு உங்களுக்கு என்ன கடிக்கிறான், இது அவன் விளையாட்டு. இது இது விளையாடுறக்கா என் கூட ஆள் இல்லாமல் தான் இத்தனை வருஷம் நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். பட் அந்த 8 வருஷமாக எனக்கு அது போயிடுச்சு. ஸோ இந்த கேப்பபிள்லாம் உங்களால் முடிஞ்சதுன்னா வளர்த்துங்க. இந்த ஊருக்கு பந்தாக்கு வளர்த்துறேன் அப்படின்லாம் இந்த ரோட்டில் கொண்டு போய் விட்றது தயவு செய்து பண்ணாதீங்க.
ஏன் சாமி, இதே மாதிரி தானே மனுஷர்களுக்கும் இருக்கிறாங்க.
ம்,
மனுஷர்களுக்கு அன்புக்காகத்தானே ஏங்கி இருக்கிறாங்க. அதுவும் வயசானவங்க பிறந்ததுலேருந்தே இருந்து எல்லாம் அன்புக்காகத்தானே எல்லாம் செய்கிறாங்க. பெற்று வளர்த்து கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அது சம்பாதிச்சு நம்மளை காப்பாற்றாங்க மாட்டாங்களா அப்படிங்கிறது. 60 வயசு 70 வயசு ஆனால் அவங்க பார்க்க முடியலன்னா கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விட்றாங்களே, அவங்க இப்போ பிறந்து இருந்த இடத்த விட்டு போட்டு கண்ணு யாருமே இல்லாத இடத்துல போய் இருக்கும்போது அவங்களுக்கு மனசு எவ்வளோ வேதனைப்படும்.
அதேதான்.
எனக்கு ஏதோ நீ இருக்கங்காட்டிக்கு எனக்கு பரவாயில்ல. நான் நிம்மதியாக சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். இதே நீயும் கல்யாணம் முடிச்சு நீயும் தனியாக போயிட்ட, நாங்களும் நானும் உங்கள் அப்பாவும் முதியோர் இல்லத்துக்கு தானே போகணும். ம். அங்கே போய் யார் இருந்தோமா, அவங்க எப்போ சோறு போடுறாங்க?
முதியோர் இல்லத்துல யார் உனக்கு ஃப்ரீயா விடுறா?
அது வேணா அப்படிதான்.
அது ஒண்ணு இருக்குது. முதியோர் இல்லனாலும் காசு குடுக்கணும்.
ஐயோ! முதியோர் இல்லத்தில் சும்மா போட மாட்டாங்க.
என்ன? காசுதான்.
அதுக்கு காசு இல்லைன்னா நம்ம இன்னும் ரோட்டில் தான் இருக்கணுமா? இப்போ இதுக்கு
அப்படித்தானே பல பேர் விடுறீங்க. நெறைய பேர் விடுறாங்க. நானும் அந்த மாரியும் நான் வீடியோஸ் வந்து எனக்கு அனுப்புறாங்க, பார்க்குறேன்.
ஆமாம்.
கோவம் வரும்.
ஆமா சாமி. நானும் ஒரு வீடியோல பார்த்தேன். ஒரு வயசான அம்மாலும், ஒரு பொண்ணும் ஆட்டோவில் கொண்டாந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே அத்தனை ஜனம் இருந்து கொண்டாந்து விட்டு பைய தூக்கி வீசி எறிஞ்சு போட்டு அவங்க பாட்டுக்கு போகிறாங்க.
அப்படியே ஆட்டோல இறக்கி விட்டு, இறக்கி அப்படி தூக்கி போட்டு பஸ் கரெக்ட்.
அந்த அம்மா உட்காந்து அழுகுது. எனக்கு என்னடா இப்படி விட்டு போட்டு போயிட்டாங்களே அப்படின்னு.
இல்ல நான் அவ்வளோதான்.
அந்த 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 வாழ்க்கை வந்து ரோட்டோரமாக உட்காந்துருக்க வேண்டியதுதான்.
நான் இன்னும் நெறைய இப்ப நாங்கலாம் பார்த்துட்டு இருக்கிறோம்.
எனக்கு அது நினச்சாவே எனக்கு ஐயோ!
சந்தையிலலாம் போறோம். கடை வச்சிருக்கிறாங்க. அவங்கலாம் கேட்டா அவங்க 90 வயசுல இருக்கும். நான் கேட்பேன். என்னம்மா இந்த வயசுல வந்து வேலை செய்றீங்க? என்ன? பையன் அவன் பாட்டுக்கு போயிட்டான்.
இப்படி தான்.
பொண்ணு அது பாட்டுக்கு போயிடுச்சு. எனக்கு சோறு போடுறதுக்கு ஆள் இல்லைங்க. நான் தானே உழைக்கணுங்கிறாங்க.
ம். ஆனால் அவங்களும் உழைச்சி சாப்பிட்றாங்க. உழைக்க முடியாதவங்க என்ன பண்ணுறது?
உங்களுக்கு அதான் சொல்றேன் பாருங்க. உங்களுக்கு வந்து ஒரு பெட்ஸ் ஆகட்டும், நாய் ஆகட்டும், பூனை ஆகட்டும், மனுஷன் ஆகட்டும், அதெல்லாம் உங்களுக்கு வித்தியாசம் தெரிய போறதில்ல. நீங்கலாம் எல்லாரையுமே ஹர்ட் பண்றீங்க. உங்களுக்கு என்ன அதான் எப்பவும் சொல்லுவீங்களே, ரூ.
ம்.
250 ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டா 1 மாசம் டேட்டா இருக்குது. நான் யார வேணா எப்படி வேணா பேசுவேன்.
ஆமாம்.
சோசியல் மீடியாக்குள்ள வந்துட்டேன்னா, அது கமெண்ட் வரும்.
ஓ!
சோசியல் மீடியாக்குள்ள வந்துட்டீங்கன்னா, நெகட்டிவ் கமெண்ட் வரும்.
ம்.
யார் உங்களுக்கு உரிமை குடுத்தது? நான் கேட்கிறேன். இது என்னமோ என்னமோ வந்தா எப்படி வேணா நாங்க பேசுவோம்.
ஏ சோசியல் மீடியாக்குள்ள ஆ.
நீ பொறுத்து போகணும். பொறுத்து போறதுக்கு நான் என்ன அடிமையா உங்களுக்கு?
இல்லை கேட்குறேன். சோசியல் மீடியாக்குள்ள இப்போ யாரும் வரக்கூடாதுங்கிறீங்களா?
இல்ல நானு யார் வரக்கூடாதா? இல்ல அப்ப நான் என்ன அடிமையா உங்களுக்கு? நீ இல்ல
ஏன் சாமி, சோசியல் மீடியாவில் எத்தனை பேர் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க.
இல்ல மீடியா அப்படின்னா பொது வாழ்க்கை.
இப்போ அவங்களெல்லாம் போய் இப்படி தான் பேசுவாங்களா?
அவங்க சொல்றது பொது வாழ்க்கைன்னா அரசியல்வாதி பொது வாழ்க்கை தான்.
ஆமாம்.
போய் அவங்கள பேசுங்களேன்.
ம்.
சினிமா துறையில இருக்கவங்க பொது வாழ்க்கை தான்.
ஐயோ! ஆமாம்.
போய் அவங்கள போய் பேசுங்களேன்.
அவங்களாம் நிறைய பணம் சம்பாதிக்க அவங்கள்ட்ட போய் பேசுங்களேன்.
ஒவ்வொரு கவர்மெண்ட் எம்ப்ளாயும் பொது வாழ்க்கை தான். போய் போலீஸ்காரங்களை போய் இந்த மாதிரி போய் பேச.
பொதுவாக தான். ம். சும்மா இருப்பாங்க.
இது இப்ப நிறைய பேர் அப்படி இருக்காங்கல்ல.
ஆ.
மான ரோசம், சூடு சொரணை, வெக்கம் இது எதுவுமே இல்லாம காசுக்காக மீடியாக்குள்ள வரவன் யார் வேணா என்ன வேணா பேசட்டும்னு பேசிட்டு, ஆனா அவன் பெரிய ஆளாகிறான்.
ஆ. எஸ். ஆமாம். ஆமாம்.
உண்மைமா?
ஆமாம்.
அந்த மாதிரி மானம் ரோசம் இல்லாம எவன் வேணா அசிங்க அசிங்கமா பேசட்டும்னு கேட்டுட்டு அவங்க பேசுறத வந்து பொறுமையா கேட்டுட்டு இருக்கிறவன் வந்து வாழ்க்கையில பெரிய மேல வந்துடுறான்.
ம். ஓ! அவங்க என்ன கேவலமாக பேசினாலும், என்ன இது பண்ணாலும் பொறுமையாக கேட்டிருந்தாங்க மேலே வராங்க.
அவ்வளவுதான், மேல வந்துடுறான். ஸோ எங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் சோறு திங்கிறோங்க, சோத்துல உப்பு போட்டு திங்கிறோம்.
ஆமாம். உப்பு போட்டு விட்டுங்க. ஐயோ!
எனக்கு மான ரோசமெல்லாம் இருக்கு. நீ என்ன வேணா பேசுவீங்க கேட்கறதுக்கு வந்து உனக்கு முதல்ல கேட்குறேன், சோசியல் மீடியாக்குள்ள வந்து அப்படித்தான் பண்ணுவேன்னா நீ யார் பண்றதுக்கு?
யார் Rights குடுத்தாங்க உங்களுக்கு? ம்.
உனக்கு எவன் அந்த Rights கொடுத்தான்? சோசியல் மீடியான்னா நீ என்ன வேணா பேசுவியா?
அதான் கேட்குறேன். ம்.
என்ன இது பிரைவேட்டா இருந்தா நான் கேட்க மாட்டேன்னா, நீ பிரைவேட்டு பொது எதுவா இருந்தாலும் நீ யார் கேட்கறக்கு?
ஆ. ஆமா.
முதல் கேள்வி, நீ யார் கேட்கறக்கு?
நல்லா இருந்தா அப்செட் பண்ணு. இல்ல அது பிடிக்கலையா பேசாம போ.
பார்க்கக்கூடாது. நீ எனக்கு பிடிக்கலையா பார்க்காம போயிட்டே இரு.
ஆ.
வந்து வந்து அப்படித்தான் பேசுவேன், எங்களுக்கு Rights இருக்குது.
ம். ம்.
எவன்டா உனக்கு, நான் கேட்கறேன், எவன் உனக்கு Rights கொடுத்தான்?
அதான் கேட்கறேன்.
யார் உனக்கு வந்து சோசியல் மீடியானா எவன் வேணா வந்து இதே தைரியமா இருந்தா நேரா வந்து பேச.
ஆ.
தைரியமான பொம்பளை நீ, ஒரு நான் அப்படித்தான் பொம்பளை இல்ல ஆம்பளை நான் அப்படின்னா நீ அட்ரஸை கேளு, வா நேரா வந்து தைரியம் தான் பேசி பார்க்கலாம், மூஞ்சி கேட்டி பேசி பார்க்கலாம்.
ஆ. நேரா கேளு. நேரா வந்து ம். ஆ, அது எப்படி?
அது அது முடியாது.
முடியாது.
ம் முதல்ல அதான் சொல்றேன், இந்த மாதிரி ஜென்மங்கள் இருக்க வரைக்கும் இது பெட்ஸு, இந்த குழந்தைங்க, இந்த வயசானவங்க, இதெல்லாம் உங்களுக்கு வித்தியாசம் தெரிய போறதில்ல.
எது கண்ணுக்கு மறைவா தானே பேசுவாங்க. ஆமா.
நான்
அவங்களோட அன்பெல்லாம் உங்களுக்கெல்லாம் புரியவே புரியாது.
எங்களோட ஆதங்கம் தயவுசெய்து சொல்றேன், இதில் யாரோ ஒருத்தர் சிலர் புரிஞ்சுக்குங்க. ஒரு பெட்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி இதெல்லாம் உங்களால் முடியுமான்னு டிசைட் பண்ணிக்கங்க. இந்த குழந்தைகளை வந்து நம்மளால் வச்சு முடியுமா அப்படின்ட்டு யோசிச்சுட்டு பண்ணுங்க.
ம்.
இது ஒரு காலில் விழுந்து கூட கேட்குறேங்க நான்.
ஆமா.
இதெல்லாம் பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன்.
ஏன்னா அதுகளெல்லாம் பாவங்க ரொம்ப.
இதுக்கு இந்த இது இதுக்கு அழுகிற இது
நம்ம 7 ஜென்மத்துக்கு அந்த பாவம் கூடாது. ஐயோ சாமி.
அது பாவம். அதெல்லாம் அதுக்கு என்ன தெரியும் போகுது?
பாவம் புண்ணியம் அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்?
அதெல்லாம் என்ன தெரிஞ்சிருக்குன்னா பெரியவங்க பாவம், இது அடுத்தவங்க பேசுறது பாவம், அடுத்தவங்க மனசை கஷ்டப்படுத்துறது பாவம்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்திருந்தாங்கன்னா அதெல்லாம் தெரியும்.
ஆ. ஆ, தெரியும்.
ம்
இல்ல அந்த கஷ்டம் அவங்களுக்கு வந்தா தான் தெரியும். அவங்களுக்கு எங்க வரப்போகுது?
ஏன் நான் இவன் தப்பு பண்ணா நான் அடிப்பேன், நான் அடிக்காமல் தப்பு பண்ணா அடிப்பேன்.
இருக்கிறவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு பண்றது தானே. ம். ஆமா.
அடிச்சு டேய் வலிக்குதுடா கையை கண்டபடி இழுக்காத. ஆனா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரங்க, அதுக்கப்புறம் இவன்கிட்ட சாரி கேட்பேன்.
கம்முனு.
நம்புவீங்களா? இந்த இவங்களுக்கு தெரியுமே, டேய் சாரிடா மன்னிச்சிட்றா, நீ இது பண்ண தப்பு, இனிமேல் அதை பண்ணாதேன்னு.
ஆமா.
அடுத்த செகண்ட் மேலே வந்து இப்படி தான் ஆடுவான்.
அப்படிதான் இருக்கும்.
அண்ணா அடிச்சிட்டான் அப்படிங்கிற கோவம், இந்த மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போறது, இதெல்லாம் பண்ண மாட்டான் பாருங்க.
இதெல்லாம் இல்ல.
சரிங்க, ஏதோ மனசுக்கு காலையில் தோணுச்சு.
ம்.
நேற்று அனுப்புனது வந்து ரொம்ப மனசை ஹர்ட் பண்ணுச்சு, அதனால சொன்னேன்.
சரி அவங்ககிட்ட.
அது மாதிரி வீடியோ இனிமேல் வாய்ஸ் வந்து தெளிவாக வரும். இந்த ரூமுக்குள்ள நான் எடுக்க மாட்டேங்க. இது ரொம்ப ரூமுக்குள்ள எடுத்தது ரொம்ப எக்கோ அடிக்குது, வாய்ஸ் கேட்க மாட்டேங்குது.
ஆமா.
தப்பு பண்ணிட்டோம், தெரியல. நான் போட்டேன் ஒரு 2 வீடியோ, சரி மாற்றி இடத்துல வச்சு போடலான்ட்டு. இனிமேல் கரெக்டாக வரும்.
ம்.
ஓகே, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க.
மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பெல்ல அமுத்துங்க.
ஆமாம், அதை பண்ணுங்க, எல்லாத்தையும் பண்ணுங்கப்பா.
ஆல் கொடுங்க.
இவனை வச்சு முடியலைங்க.
ஐயோ! இவன வச்சுட்டு எதுவுமே பண்ண முடியல.
சரிங்க, நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேங்க. பாய்.
பாய்.